இதை கேள்விப்பட்ட ரஜினி ஃப்ரெண்ட்ஸு கூட, நீ பாட்டு கண்டவங்களாம் வாய்ப்பு கொடுத்துறாப்பா, சுந்தர் சி மாதிரிலாம் யாருன்னே தெரியல, வேற அது அந்த படம் எப்படி ஒன்று தெரியான்ற மாதிரிலாம் பேசப்படும் போது ரஜினி சார் யோசிச்சுட்டு இருந்த ஒரு பீரியட் மிகப்பெரிய இன்சல்ட் பண்ணிட்டார் கமலஹாசனையும் சேர்த்து. இப்போ மூக்குத்தி மட்டும் வர்றதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், நீ என்னதான் படம் பண்ண போற, என்னதான் தரப்போற. அதில் நயன்தாராவுக்கும் சுந்தர்சிக்கும் மிகப்பெரிய ப்ராப்ளம் ஓடி ஒரு கதை சொல்லியிருக்காரு. அது சந்தர்ப்பம் வரும்போது பேசுவோம்னு ரஜினி சார் சொல்லியிருக்காரு. அந்த ஒரு விஷயம் இருக்கு. சௌந்தர்யா அவர்கள் மூலமாக அந்த ரஜினியோட சந்திப்பு ஏற்பட்டு அப்போ இந்த படத்தினுடைய வேலைகள் ஆரம்பமாகும். சொன்ன தேதியில 2020 பொங்கல் அன்னைக்கு படம் ரிலீஸ் ஆகும். சுந்தர்சி வேடிக்கை பார்த்துட்டு தான் உட்காந்துருக்கணும்.
மூத்த பத்திரிகையாளர் வெங்கடேஷ் சார் நம்மளோட இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சொல்லியிருந்தாரு, எங்களுக்கு வந்து யாரும் தேவை கிடையாது, எந்த டைரக்டர் வேணுங்கிறத நான் முடிவு பண்ணிக்கிறேன். அவர் பேசுனது எல்லாமே ரஜினி சார் கிட்ட பேசினதை தான் அங்கே பேசின மாதிரி இருந்தது. தற்போது sundar c சார் ஃபோனை சுவிட்சை ஆன் பண்ணாரா இல்லை ஆஃப் பண்ணி தான் வச்சிருக்காருங்களா சார்?
இப்போ sundar c சும்மா தாங்க இருக்காரு. இன்ஸ்டாவில் போட்ட பதிவில் ஏன்டா போட்டோம்னு வருத்தம் இருக்காரு. கேள்வி மேலே கேள்வி நிறைய வருது. சுவிட்ச் ஆஃப் பண்ணவர் அப்பப்போ ஆன் பண்ணுறாரு, அப்பப்போ ஆஃப் பண்ணிடுறாரு. 2-4 பக்கமும் அவருக்கு இடி மேலே இடி விழுந்துட்டு இருக்கு. என்ன பண்ணுறதுனே தெரியாமல் ஒரு குழப்பத்தில் இருக்கும்போது தான் நம்ம கூட நிறைய கேட்டிருந்தோம். மற்றவர்கள் கேட்டது ஏன் வந்து குஷ்பு சொல்லக்கூடாதா செய்யக்கூடாதுன்னு ஒரு கேள்வி கேட்கும்போது இதை குஷ்பு வந்து கேட்டதாக ஒரு தகவல் ஒன்று வருது. சுந்தரிஷ்ட சொல்லும் போது ஒன்று ரஜினிகிட்ட சொல்லுங்கள், இன்ஸ்டா போடுறதுக்கு முன்னாடி பெரிய இஷ்யூ இது, பெரிய அளவில் பேசப்படும், பத்திக்கிட்டு எரியும், இதில் பேர் கண்ணாப்புனா டேமேஜ் ஆகும் உங்களுக்கு, நான் எல்லா பேரும் அடிக்க ஆரம்பிப்பாங்க, யோசிங்கன்னு சொன்னதாக ஒரு தகவல். பட் இதை வந்து sundar c கேட்கவே இல்லை. நீ இந்த பதிவை போடுன்ற, சரி கமல்கிட்டயா சொல்லுங்க அப்படின்னு குஷ்பு முன்னாடி யார்கிட்டையுமே சொல்ல முடியாது. நீ போடுறியா போலியா, நான் சொல்கிறத கேட்பியே கேட்க மாட்டேன்னு பெரிய தகராறு வாக்குவாதம் நடந்துறதா ஒரு மெசேஜ் வருது. ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா குஷ்பின டீட்டெயில் கேட்டிருக்காங்க, கொஞ்சம் அமைதியாக கேளுங்கன்ட்டு. உங்களை நம்பி அசிஸ்டன்ட்ஸ் நிறைய பேர் இருந்துட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து 2 படம் பண்ணிட்டு இருக்கீங்க, ஓகே, மூக்குத்தம்மன் 2 பண்ணிட்டு இருக்கீங்க, அது படம் முடிஞ்சது, போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலை. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா விஷால் படம்னு சொல்கிறீங்க. விஷால் படம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் ஆரம்பிச்சு, ஏன்னா இப்போ மகுடம்னு ஒரு படம் வந்து அவர் டைரக்ட் பண்ணிட்டு இருக்காரு. அது வரதுக்கே ஒரு 3-4 மாதத்துக்கு மேலே ஆகுன்ற ஒரு தகவல். அவர் முடிச்சுட்டு வரதுக்கு 5 மாதம் ஆகும், நீங்கள் இந்த படம் முடிச்சுட்டு வரதுக்கு டைம் எடுக்கும். அப்போ நீங்கள் இதுக்குள்ளே போனீங்கன்னா உங்களோட அசிஸ்டன்ட் உங்களை நம்பி இருக்கிறவங்களுடைய லைஃப் என்ன ஆகுது, அவங்களுக்கு பண வசதி போக்குவரத்து எல்லாமே நீங்கள் தான் பண்ணிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் கொஞ்சம் யோசித்து பாருங்க அப்படிங்கிற விஷயத்த நிறைய குஷ்பு எக்ஸ்பிளைன் பண்ணதா ஒரு தகவல். குஷ்பு ஏன் சொல்லுங்கிற விஷயத்த நிறைய பேர் கேள்வி கேட்கும்போது இந்த விஷயம் பேசுறதா ஒரு தகவல் இப்போ வருது நமக்கு. அதை அப்போ sundar c எதுவுமே கேட்காம நான் சொல்றதை நீ கேட்பியா கேட்க மாட்டியா, போட முடியுமா முடியாதா அப்படின்னு பயங்கரமான ஒரு ஃபைட் பண்ணதாகவும் ஒரு தகவல். இதை மீற முடியாம தான் இன்ஸ்டாவில் வந்து குஷ்பு பதிவை போட்டாங்க. போட்ட உடனே அந்த இன்ஸ்டாவில் பதிவு போட்டதை sundar c பார்த்த உடனே சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டார் ஃபோனை. இந்த தகவல் பார்த்த உடனே இந்த பக்கம் ஸ்ருதிஹாசன் பார்த்துட்டு கமல் டெல்லியில் இருக்கார், சென்னையில் கிடையாது. அவங்க ஃபோன் அடித்து என்னப்பா இந்த மாதிரி sundar c சார் வந்து போட்டாங்க, அங்கிள் போட்டார், என்ன தோணும், அவரை இங்கே சாக்கு, அவர் அரசியல் ரீதியாக முக்கியமான டெல்லியில் உட்காந்துருக்காரு. அந்த பக்கம் ஒரு பக்கம் பயங்கர டென்ஷன் கமலுக்கு.
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா சௌந்தர்யா ரஜினிகாந்த் பார்த்துட்டு ரஜினி சார்கிட்ட போயிட்டு, என்னப்பா இந்த மாதிரி சுந்தர்சி அங்கிள் பண்ணிட்டாரு, என்ன தகவல், ஏன் உங்ககிட்ட கேட்கலையே, உங்களுக்கு தெரியாதுங்க. அவருக்கு அதிர்ச்சி, எதனால போட்டாருன்னு தெரியல. அவர் இன்ஸ்டாவை பார்த்துட்டு சுந்தரசிக்கு வந்து இந்த ரஜினி சார் ஃபோன் பண்ணுறாரு, ஃபோன் சுவிட்ச் ஆஃப். கமல் ஃபோன் பண்ணுறாரு, சுவிட்ச் ஆஃப். சுந்தரிசியை கான்டாக்ட் பண்ண முடியல. அப்போதான் அவர் வழி இல்லாமல் கமல் ரஜினிகிட்ட ஃபோன் போட்டு என்ன ரஜினின்னு கேட்கும்போது என்னன்னே தெரியல, என்ன டக்குன்னு விசாரி அப்படின்னு கேட்டு சொல்லியிருக்காங்க. அப்போதான் கமல் என்ன பண்ணுறாருன்னு வழி இல்லாமல் குஷ்புக்கு ஃபோன் அடிச்சிருக்காரு. குஷ்புக்கு ஃபோன் அடித்து கேட்கும்போது குஷ்பு வந்து எனக்கு எதுவுமே தெரியல கமல், என்னன்னே புரியல எனக்கு, பட் போட சொன்னார், நான் சில விஷயங்கள் சொன்னேன் கேட்கல, பெரிய எங்களுக்கு தகராறு வந்துருச்சு, என்ன அப்படின்னு இதுக்கு மேலே எனக்கு தெரியாது, நீ சுந்தரிசி தான் கேட்கணும் அப்படின்னு சுவிட்ச் ஆஃப் பண்ணியிருக்காரேம்மா. அவர் தான் கான்டாக்ட். ரஜினி ஒரு பக்கம் ட்ரை பண்ணுறார் சுவிட்ச் ஆஃப், நான் ஒரு பக்கம் ட்ரை பண்ணுறேன் சுவிட்ச் ஆஃப்லாம் ஒன்றை கான்டாக்ட் பண்ணுறோம். சரி எதுவாக இருந்தாலும் எனக்கு தெரியாது, என்னன்றதை பேசிக்குவோம், முதல்ல இன்ஸ்டாவில் வந்து பதிவு எடுத்துரு நீ முதல்ல அப்படின்னு ஒரு தகவல் கராராக கமல் சொன்னதுக்கு பிறகு தான் வேறு வழி இல்லாமல் குஷ்பு அதை ரிலீஸ் பண்ணாங்க. ரிலீஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த காட்டு தீ மாதிரி இந்த விஷயம் பறக்குது. இந்த பக்கம் ரஜினி ஒரு பக்கம் எமோஷனல், என்ன நீங்கள் கூப்பிட்ட ஒரு இயக்குனர் உங்கள் நாலேஜ் எல்லாம் எப்படி பண்ணுவாங்களா, எதுக்கு பண்ணார்? ரஜினிக்கு ஓவர் ப்ரெஷர், அவர் jailer 2 உடைய ஷூட்டிங்கில் இதுலேயே அந்த ஓவர் டென்ஷனில் இருக்கார். ரஜினி நம்பி கூப்பிட்ட ஒரு இயக்குனர் சுந்தர்சி பண்ணது மிக மிக தவறான ஒரு விஷயம். யார்கிட்டயோ ஒருத்தர்கிட்ட சொல்லியிருக்கணும். கமல் அவசரமாக உடனே நேராக கமல் ரஜினிகிட்ட திரும்பி ஃபோன் பண்ணும்போது ரஜினி ஒரே வார்த்தையில், நீ அதை பற்றி கவலைப்படாத, நீ வா, நேரில் நம்ம பேசிக்குவோம், சுந்தரிசி தானே போட்டார், போனதை பற்றி கவலைப்பட வேணாம், தூக்கி அடிப்பான், தேவையே இல்லை, தூக்கி அடிப்போம், அவர் தானே பதிவு போட்டு போனார், இனி எக்காரணத்துக்கு கொண்டு உள்ளே வந்தாலும் நான் மீட் பண்ண தயாராக இல்லை, நான் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன், நான் பூன்னு சொன்னால் நம்ம லிஸ்ட்டில் இருக்காங்க, அவங்க உடனே கூப்பிட்றேன், நீ வா உட்காந்து கதையை கேட்போம், பேசுவோம், பேசுகிற மாதிரி முடிவு பண்ணுங்க, ஒரு 2 நாள் டிக்ளேர் பண்ணிடுவோம் நம்ம அப்படிங்கிறத கமலுக்கு தைரியம் ரஜினி சொல்லியிருக்காரு.
பேச்சுவார்த்தை தேவையில்ல.
ரஜினி சார் கூப்பிட்ட ஒரு சுந்தர்சியை போன உடனே அவர் அப்செட் ஆனு சொல்லி கமல் ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்காரு. அப்போதான் கமல் ஃபீல் பண்ணும்போது அந்த குரல்லையே தெரியும் இல்லையா, ஒருத்தருடைய ஃபீல் தெரியும். ரஜினி சார் தான் கமலுக்கு தெம்பா வார்த்தையில் சொல்லி, நீ வா கமல், போன வேலை டெல்லியில் நீ முடிச்சுட்டு வான்னு சொன்னதுக்கு பிறகு கமல் சார் வந்து இன்னைக்கு வந்துட்டாங்க. வந்ததுக்கு பிறகுதான் ஒரு தெளிவாக அங்கேயே நிருபர் கமல் எப்போ வருவான்னு மீடியா வெயிட் பண்ணிட்டே இருக்கு.
ஏர்போர்ட்ல.
ஏன்னா இந்த விஷயம் பத்திக்கிட்டு எரியுது. என்ன காரணம், ஏன் சுந்தர்சி பண்ணாரு, எதுக்கு நீங்க ரஜினி சார்கிட்ட சொல்லிட்டு பண்ணிட்டு கமல் சார் ரெண்டு பேர்ட்டையுமே சொல்லாம பண்ணது மிகப்பெரிய ஒரு தவறுன்னு சொல்லி குஷ்புக்கு ஒரு பக்கம் நாலா பக்கமும் கேள்வி மேல கேள்வி. சுந்தர்சியை கான்டாக்ட் பண்ணவே முடியல, தேவைக்கு ஆன் பண்ணிக்கிறாரு, தேவை ஆஃப் பண்ணி வச்சிடறாரு. இப்படி ஒரு விஷயம் போதான் கமல் நேரம் போதான் பயங்கர எமோஷனல் வந்து இறங்குறாரு. அங்கே நிருபர்கிட்ட சில கேள்விகள் கேட்கும் போது தான் அவர் கமலை பற்றி தான் தெரியுமே என்ன ஆன்சர் பண்ணுவார், பிளாஸ்ட் ஆவார்னு. ரஜினி சார் தான் கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுவார், கமல்லாம் அப்படி கிடையாது.
கேட்கும்போது ஒரே வார்த்தை, சுந்தர்சி பற்றி கேட்கும்போது அவர் தான் போட்டார் இல்லைங்க, போயிட்டார்ல, தேவையே இல்லைங்க, அவரை பற்றி இனிமேல் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, தேவையில்லை, போனவர் போனவர் தான், வேற மேட்டர் பேசுவோன்ட்டார், ஒரே வார்த்தை. அப்போது சுந்தர்சிக்குள்ள வருவாரா, பேச்சுவார்த்தை போகுமா, இதை காம்ப்ரமைஸ் ஆகுமா, உள்ளே வருவான்ற பேசப்பட்டது. கமல் ஒரு ஃபுல் ஸ்டாப் டீட்டெயிலாக ஸ்ட்ராங்காக வச்சுட்டார். இதை ரஜினி சாரும் சொல்லி தேவையில்லைன்னு சொல்லிட்டார் இல்லையா, தூக்கி அடிப்பா சுந்தர்சியை தேவையில்லைன்னு சொன்னதன் விளைவாக கமல் போல்டாக பேசிட்டார். அப்போதான் திரும்பி கேட்கும் போது கதைகள் என்னும் போது ஒரே வார்த்தை, அங்கே தான் நீ கமலோட இன்டர்வியூ பார்க்கணும், அழுத்தமான பதில், என்னுடைய நட்சத்திரம். அவர் ரஜினி கூட பேர் சொல்லலை, ஏன்னா இங்கே ஒரு ப்ரொடியூசராக பேசுகிறார், அவரு சூப்பர் ஸ்டார். என்னுடைய நட்சத்திரம் மிகப்பெரிய உச்ச நட்சத்திரம், அவருக்கு கதை பிடிக்கணும். ரெண்டாவதாக ஃபர்ஸ்ட் எனக்கு ஒரு கதை பிடிக்கணும், ரஜினி சார் கேட்ட கதையை நான் டிசைட் பண்ணணும். நான் இதில் பல கோடியில் தனி மாதிரி இறக்க போகிறேன், இப்போ எனக்கு கதை பிடிக்கணும். அந்த கதை எனக்கு பிடிச்சதுன்னா அதை ரஜினிகிட்ட சொல்லுவேன். எனக்கு மட்டும் பிடிச்சா பத்தாது, ரஜினிக்கும் அந்த கதை பிடிக்கணும். பிடிச்சால் இது வந்து இம்மிடியட்டாக அது வேலையில் ஆரம்பமாகும். கதை கேட்டுக்கிட்டு இருக்கோம்,
எத்தனை கதை வேணாலும் அவர் கேட்பாரு, நான் அவர் எப்போ முடியுதோ அப்போதான் பண்ணுவேன்னு சொன்னாரு.
ஆயிரம் ஆயிரம் கதையோட நாங்கள் கேட்போம். அங்கே தாங்க நீங்கள் அந்த நட்பை பார்க்கணுங்க. ஒரு ப்ரொடியூசர் இது கதை நீங்கள் பண்ணுன்னு சொன்னால் ரஜினி பண்ணுறது தயாராக இருக்காரு கமலுக்காக. ஏன்னா அந்த படமே கமலுக்காக தான் ரஜினி பண்ணுறாரு. ஒரு ப்ராஃபிட் கொடுக்கணும், மீண்டு வரணுங்கிற ஒரு விஷயத்துக்கு தான் ரஜினி பண்றாரு. அப்போ கமல் எதை சொன்னாலும் ரஜினி சார் கேட்பார். ஆனாலும் இங்க விட்டு தராம, ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு தராம, எனக்கு பிடிக்கணும், இதற்கு மேல ரஜினிக்கு பிடிக்கணும், இதுதான் மேட்டர் ஹைலைட். அப்போ கதை நான் கேட்டுக்கிட்டே இருப்போம் அப்படிங்கிற விஷயத்தை அடிச்சாரு. சுந்தரசியை இப்போ தூக்கி ரெண்டு பேரும் அடிச்சு தூக்கி வெளில எரிஞ்சுட்டாங்க, முடிஞ்சு போச்சு. இப்போ அவர் இனிமேல் நினைச்சா கூட, ஃபீல் பண்ணி மீட் பண்ணா கூட இனிமேல் அந்த கேம்பஸ்குள்ளேயே உள்ளே போக முடியாது சுந்தரசினால. இது குஷ்பு அப்பயே சொன்னாங்க, கேட்டாரா? கேட்கவும் இல்லை. தனிப்பட்ட முறையில் எடுத்த ஒரு முடிவு. ஆனால் அதுக்கு என்ன அழுத்தம் இருந்து அவருக்கு பின்னாடி யார் அழுத்தம் கொடுத்தான்ற ஒரு விஷயமும் பேசப்படுது. மூக்கித்தம்மன் 2ல நிறைய பிரச்சனைகள், நயன்தாரா கூடயும் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை இருக்கு. அது படம் வந்து எப்போ வரும் வரான்னு தெரியல, வேற நிறைய வேலைகள் வேற இருந்துட்டு இருக்கு. அந்த பக்கம் ஒரு டென்ஷன், இந்த பக்கம் ஒரு டென்ஷன். இதெல்லாம் சரின்னு சொல்லி தானே கமிட் பண்ணீங்க. நீங்க தெளிவாக சொல்லாம போறது மிகப்பெரிய தவறு இல்லையா? போயிட்டார், தூக்கி அடிச்சிட்டாங்க. மேற்படி கமல்கிட்ட ஒரு விஷயம் பேசும்போது இப்போ கதைகள் பிடிச்சிருந்தா புதியவர்கள் கதை சொன்னா எப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லும் போது தான் கமல் அங்கே விளக்கம் கொடுக்குறார். யாராக இருந்தாலும் புதியவர்களையும் நாங்கள் வரவேற்கிறோம், நானும் இன்வைட் பண்ணுறேன், ரஜினியும் இன்வைட் பண்ணுவார்.
எதிர்பார
கதை ஃபஸ்ட்டு சொல்லட்டும், கதை பிடிச்சிருந்தால் புதியவர்களுக்கும் நாங்கள் வாய்ப்பு தர்றோம் அப்படிங்கும்போது இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த செய்தி கேட்டதுக்கு அப்புறம் புதிய ரஜினிக்காக ஒவ்வொருத்தரும் 4-5 கதையில வச்சுட்டு கேள்வி ஒரு ஆயிரக்கணக்கான பேர் இருக்காங்க. இப்போ இங்கே குமிய போகுது. இப்போ கதை என்ன கதை,
அதை எதிர்பாராத எதிர்பாருங்கெல்லாம் ஏதோ ஒரு ட்விஸ்ட் வச்சு பேசுற மாதிரி தானே இருக்கு.
அதுதான் அடுத்த ஒரு கொஸ்டின் முடிச்சதுக்கு அப்புறம் சொல்ல வர்றாரு. புதியவர்களுக்கு நாங்கள் வந்து வரவேற்பு கொடுப்போன்ட்டார். இங்கே ரஜினி சாரும் புதியவர்களுடைய ஃபர்ஸ்ட் படங்கள்லாம் கூப்பிட்டு இன்வைட் பண்ணிருக்காரு. நல்லா வாட்ச் பண்ணுங்க.
டூரிஸ்ட் ஃபேமிலி டைரக்டர் கூப்பிட்டு வாட்ச் பண்ணியிருக்காரு, வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காரு. மாரி செல்வராஜையும் சொல்லியிருக்காரு. நிறைய இயக்குநர் லிஸ்ட்டில் இருக்காங்க. அப்போது அவர்களும் கதை சொல்லப்பட்டால், கதை நல்லா இருந்தால் கண்டிப்பாக வாய்ப்புகள் போகும். ஒரு புதிய இயக்குனருக்கு வாய்ப்புகள் போனாலும் மிகப்பெரிய ஒரு ஜாக்பாட், அது யாருன்னு தெரியல. ஸோ கதை சொல்லப்படும் பட்சத்தில் நடக்கும். இப்போ இன்னொரு கேள்வி தான் கேட்குறாங்க, அப்போ நீங்களும் ரஜினியும் சேர்ந்து பண்ணக்கூடிய படம், அந்த கதை அது எல்லாமே முடிவாயிடுச்சு, இது வேற அது வேற, அந்த கதையும் இப்போ பேசப்பட்டுட்டு இருக்கு, அது விரைவில் உங்களுக்கு சொல்கிறோம் அப்படின்னு கேட்கும்போது அப்போ எப்படி எதிர்பார்க்கலான்னு கேட்குறாங்க. அங்கே தான் ட்விஸ்ட் வச்சார், எதிர்பாராததை எதிர்பாருங்கள். அப்போனா எல்லா விஷயத்தையும் உள்ள அடக்கியிருக்கு. கமல் எப்பவுமே நீங்கள் ஷார்ட்டாக பேசுவார், நீங்கள் எக்ஸ்பிரஸ் பண்ண டீட்டெயில் அவ்வளோ இருக்கும் உள்ளுக்குள்ள. அப்படி ஒரு ஆன்சரை தெளிவுபடுத்திட்டு போயிட்டார். சுந்தர்சிக்கு வாய்ப்பு இல்லை, புது டைரக்டருக்கு வாய்ப்பு இருக்கு. சென்னை வந்துட்டு இந்த கமல் பேட்டி கொடுத்துட்டு போயிருக்காரு. ரஜினியும் கமலும் சந்திக்க போறாங்க. இந்த சந்திப்பின் விளைவாக ஒரு பிரபல இயக்குனர் வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குங்கிற ஒரு தகவலும் எனக்கு வந்திருக்கு.
இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் முக்கியமான ஒரு விஷயம் கேட்கணும். அருணாச்சலம் படம் பண்ணும்போது அவ்வளோ பெரிய இயக்குனராக கிடையாது சுந்தர் சி. அப்போது ரஜினி சாரோட படத்தை சுந்தர் சி இயக்குறாரு அப்படின்னு சொன்னப்போ அப்போவே பெரிய அளவில் எதிர்ப்பு வந்தது. யாரும் நம்பலை, ரஜினி சார் எவ்வளோ பெரிய ஆள், அவரு போய் சுந்தர் சியை வச்சு டைரக்ஷன் அப்படின்னு நடந்தது. அன்னைக்கு என்ன நடந்தது?
சார், சுந்தர்சி வந்து ரஜினி சாரை பார்க்கறது எவ்வளவோ ட்ரை பண்ணார் 97ல். அன்னைக்கெல்லாம் ரஜினி சார் பயங்கர பிஸி பீக்கில் இருந்தாங்க, கேப்பே கிடையாது. இப்போயாவது ஒரு படத்துக்கு ஒரு படம் கேப் விட்டு பண்ணுறாரு. இப்போ வரிசையாக படங்கள் மிகப்பெரிய உச்சத்தில் இருக்கார். இன்னைக்கு அதோட உச்சம் வேற விஷயம். பட் அருணாச்சலம் படம் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த சுந்தர்சி ரஜினியை மீட் பண்ணுறதுக்கு எவ்வளோ ட்ரை பண்ணி முடியல, வாய்ப்பே கிடைக்கல. அப்போ தான் குஷ்பு உள்ளே வர்றாங்க. குஷ்புவும் சுந்தர்சியும் அவர்களும் ரெண்டு பேரும் ரொம்ப டீப்பாக லவ் பண்ணிட்டு இருந்த ஒரு பீரியட். அப்போ மேரிட் ஆகல அவங்களுக்கு. ஸோ அப்போ சுந்தர்சிக்கு சப்போர்ட் பண்ணி நல்ல இயக்குனர். ஏன்னா அவங்க ஃபஸ்ட்டு சுந்தர்சியோட ஃபஸ்ட்டு படமே குஷ்பு ஹீரோயின். அப்போ அவருடைய நட்பு காதலாக மாறுது. அந்த காதல் அடிப்படையில், அன்பின் அடிப்படையில் வந்து சுந்தர்சிக்கு மிகப்பெரிய ஒரு லைஃப் கொடுக்கணும்னு குஷ்பு நினைக்கிறாங்க. அப்போ ரஜினி சாரை சந்திக்கணும்னு சுந்தர்சி படாத பாடு போறாரு, மீட் பண்ண முடியல, எப்படியா நீ ஏற்பாடு பண்ணுவான்னு சொல்லும் போது தான் ரஜினிகாந்த் அவர்களிடம் போய் குஷ்பு அவர்கள் எப்படியாவது நீங்கள் மீட் பண்ணுங்க, நல்ல கதை வச்சிருக்காரு, என்னன்றதை கேளுங்க நீங்கள், பட் உங்கள் கதை இருந்தால் கூட நீங்கள் சொல்லுங்க, பண்ணுவார், எப்படியாவது ஒரு வாய்ப்பு கொடுங்க, இப்போ தான் வர்றாரு, நல்ல திறமையானவர், ஒரு ஸ்டார் அந்தஸ்து வரணும்னா உங்கள் படம் பண்ணாதான் வர முடியும் அப்படின்னு குஷ்பு தெளிவாக சொன்னதுக்கு பிறகு, இதற்கு முன்னாடி அந்த படம் வேறொரு இயக்குனர் பண்ணுறதுக்கான பேச்சுவார்த்தைகள் போயிட்டு இருந்த சமயத்தில் சுந்தரசி மேலே ரஜினிக்கு நம்பிக்கை கிடையாது. பார்க்க சின்ன பையன் மாதிரி இருப்பார், இவர் எப்படி நம்மளை தூக்கிட்டு போவாரா, ஒரு ஹிட் படத்தை கொடுக்க முடியுமா அப்படின்லாம் யோசித்து பெறும்போது இதை கேள்விப்பட்ட ரஜினி ஃப்ரெண்ட்ஸு கூட, நீ பாட்டு கண்டவங்களாம் வாய்ப்பு கொடுத்துறாப்பா, சுந்தரசி மாதிரிலாம் யாருன்னே தெரியல, வேற அது அந்த படம் எப்படி தெரியான்ற மாதிரிலாம் பேசப்படும் போது ரஜினி சார் யோசிச்சுட்டு இருந்த ஒரு பீரியடு. சரி ஆமாம், குஷ்பு எவ்வளோ சொல்கிறாங்களே, சரி சுந்தரசியை மீட் பண்ணுன்றதுக்கு பிரகாரம் தான் சுந்தரசியை மீட் பண்ணுறாரு.
லைஃப் கொடுக்கலான்னு.
அவருடைய பிஹேவியர் கொஞ்சம் பிடிச்சிருந்தது, கதை சொன்ன விதம், அதனுடைய ஏற்கனவே 4 படம் பண்ண விஷயம்லாம் கேட்க தான் சரி வாய்ப்பு நம்ம கொடுப்போம், ஒன்றும் தப்பு இல்லைன்னு ரஜினி சார் ஃபிக்ஸ் பண்ணுறார்.
ஃபிக்ஸ் பண்ணி தான் அருணாச்சல படத்தை sundar c வாய்ப்பு தரார். அன்னைக்கு ரஜினி சார் வந்து வாய்ப்பு அருணாச்சலத்துக்கு தரலைன்னா ஒரு ஸ்டார் டைரக்டர் அந்தஸ்துக்கு வந்திருப்பாரான்னு தெரியல, மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. அப்போது அன்னைக்கு 28 வருடங்களுக்கு முன்பு கொடுத்த ஒரு வாய்ப்பு 28 வருடங்களுக்கு பிறகு இப்போ ரஜினி சார் மீண்டும் கூப்பிட்டு ஒரு வாய்ப்பு தராருன்னா அது எப்படி நீங்கள் பாதுகாக்கணும், எப்படி நீ கொண்டு வந்து இன்னும் நிப்பாட்டணும் ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அங்கே தான் sundar c பெரிய ப்ராப்ளத்தை கிரியேட் பண்ணுறாரு. இப்போ அதை
இப்போ அவருடைய இந்த படம் அன்னைக்கு கொடுத்த வாய்ப்பு நம்மளுக்கு ரஜினி சார் இல்லைன்னா நம்ம இன்னைக்கு ஒரு 10-20 டேரக்டரில் ஒருத்தர் நம்ம போயிருப்போம். அவங்களுக்கு ஹானர் பண்ணுற விதமாக நம்ம கண்டிப்பாக இந்த படம் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிற மைண்ட் செட் ஏன் வரலை?
அதுதான் அவர் மனசுக்குள்ள ஏதோ விஷயத்தை உள்ள வச்சு லாக் பண்ணியிருக்கார். அன்னைக்கே சொன்னாங்க, குஷ்பு வந்து இப்போ பேசணும் கூட சுந்தர் அன்னைக்கு ரஜினி சார் வந்து அருணாச்சலம் கொடுக்கலன்னா ஒரு ஸ்டார் நீ வந்திருப்பியான்னு தெரியாது. பத்தோட ஒரு 11 டைரக்டராக தான் இருந்திருப்பார் sundar c. கண்டிப்பாக ஒரு அந்தஸ்து கொடுத்தவர். இன்னைக்கு இருந்து மீண்டு வர்றதா இருந்தால் நீங்கள் நன்றி கடன் செலுத்தணும்னா இதுதான் வாய்ப்புங்கிற அளவுலாம் பேசப்பட்டதா ஒரு தகவல். sundar c இதுக்குள்ளே யாருடைய பேச்சுமே கேட்காம காம்ப்ரமைஸ் ஆகாம இதுதான் முடிவு அப்படின்னு விஷயத்தை டிக்ளேர் பண்ணி விட்டார். இப்போ இதன் பிரகாரம் sundar c வெளியில 200% வெளில தூக்கி அடிச்சிட்டாங்க, போயிட்டார். இப்போ அடுத்த இயக்குனர் வாய்ப்பு யாரு வருங்கிறதா ஒரு 2-3 நாள் நமக்கு தெரிய வரும். கதை சொல்லப்பட்டு முடிவானால் வரும். இல்லை புதியவர்களுக்கு அந்த வாய்ப்பு போகலன்னா பிரபல இயக்குனர் ஒருத்தர் இருக்கான்னு சொன்ன இல்லையா, அவர் லிஸ்ட்டுக்குள்ளே இருக்காரு, கான்ட்ராக்டில் இருக்காரு. அவருக்கு சிம்புவை வச்சு ஒரு படம் பண்ண ஒரு ப்ரொடியூசர் அவருக்கு வாழ்த்துக்களை சொல்லியிருக்கார். அந்த வாழ்த்துக்கு அவர் என்ன சொல்லியிருக்கலாம், அப்பா அப்படிலாம் இல்லைப்பா அப்படின்னு சொல்லியிருக்கலாம், ஏய் சும்மா ஜோக் அடிக்காதீங்கப்பா அப்படின்னு பதில் சொல்லியிருக்கலாம். ஆனால் அந்த வாழ்த்துக்கு அவரு ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப thank you very much அப்படிங்கிற பதில் கொடுத்துருக்காரு. இப்போ இங்கே தான் அதை வாட்ச் பண்ணணும். சிம்பு வச்ச ஒரு ப்ரொடியூசர் சொல்கிறாரு, அதுக்கு thank you சொல்கிறாருன்னா அங்கே ஒரு பேச்சுவார்த்தை இருக்குங்கிறது நமக்கு புரிய வருது. மேபி அவர் சூப்பர் டூப்பர் ஹிட் படம் கொடுத்தவர், ரஜினியும் வச்சு மெகா ஹிட் கொடுத்தவர், கமலை வச்சும் சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்தவர். அந்த இயக்குனர் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் நான் நினைக்கிறேன். பார்க்கலாம். ஒருவேளை கதை சொல்லி ஓகேன்னா கண்டிப்பாக ஒரு வாய்ப்பு இருக்கும்.
sundar c கடைசியாக எடுத்த கேங்ஸ்டர் படமும் சரியாக போகலை. அவர் கூட முக்கியமாக ஒரு காமெடி ட்ராக் எழுதுறது கூட கூட இல்லைன்றாங்களே, உண்மைதானே சார்?
அதுதான் சார், சுந்தர்சியோட ஆக்டிவிட்டியே வந்து கொஞ்சம் மாறிடுச்சு இடையில. முதல்ல இருந்த sundar c நல்ல ஹம்பிளாக நல்லதாக ஒரு மாதிரி இருந்து நல்ல காம்பேக்டாக இருந்த ஒரு இயக்குனர் எதனால அந்த தலைக்கணம் வந்ததுங்கிறது தெரியல. ஏன்னா தலைக்கணம்னு இப்போ எல்லா பேரும் சொல்கிறது அப்படின்னா ரஜினியும் கமலுமே தூக்கி அடிச்சிட்டார் அப்படின்னா அவரோட நீங்கள் பெரிய ஆளா, அந்த ஹெட்வெயிட்டா அப்படிங்கிறதெல்லாம் கேள்விகள் கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு பதிலே சொல்ல முடியல அவர்னால. அப்போ தான் இவர் கூட இருந்த இவருடைய காமெடி சென்ஸ் நல்லா இருக்குன்னு சொல்கிறோம் இல்லையா, அதற்கு பக்கபலமாக இருந்தது ஒரு காமெடி ரைட்டர், சுந்தரிசிக்கு வலதுகரமாக இருந்தவர். அவர் சந்திச்ச தன் நேட்டிவிட்டியில் அவர் ஊரில் பார்த்த விஷயங்கள், சந்திச்ச அனுபவங்கள்லாம் வச்சு தான் ஒரு காமெடி ட்ராக் எழுதி கொடுப்பார். அதன் மூலமாக தான் அவர் நிறைய படங்களை காமெடி ட்ராக் பண்ணி மிக மிக பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு விஷயம்.
அவரையும் கடைசியில் வெளில போன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டார். இப்போ இருந்து என்ன தெரிய வருது நமக்கு? வளர்த்து விட்டவங்களையும் நீங்கள் தூக்கி அடிச்சிட்டீங்க, வாய்ப்பு கொடுத்து ஒரு ஸ்டார் டைரக்டரை தூக்கி விட்டு அளவு பார்த்தவரையும் நீங்கள் சொல்லாம கொள்ளாம வெளில வர்றீங்க. எதை நோக்கி போகுது உங்களுடைய பயணம்?
அதான் கேங்ஸ்டர் ஃபெயில் ஆயிடுச்சு.
இப்போ லாஸ்ட்டாக பண்ணுனது வந்து கேங்ஸ்டர் மதகஜ ராஜாவே நீங்கள் 12 வருஷத்துக்கு முன்னாடி முடிஞ்ச படம், ரிலீஸ் ஆகுமா ஆகாதுன்ற படத்தில் போனா பொண்ணு ரிலீஸ் ஆன படம். அது ஓரளவு காமெடியில் கொஞ்சம் ஹிட்டு கொடுத்தனால தப்பிச்சார். அடுத்து கேங்ஸ்டர் வடிவேலு வச்சு மெயினாக வச்சு படம் பண்ணுறார், இவர் ஹீரோ. அது போலையே, அதில் என்ன கதை சொல்ல வந்தீங்க, என்ன காமெடி ட்ராக் இருந்தது, முந்தைய படங்கள் மாதிரி இருந்ததா? இல்லையே, படம் போகலை. இப்போது இந்த வாய்ப்பையாவது நீங்கள் பயன்படுத்தி வேற ஒரு ட்ராக்ல சொல்லியிருந்தீங்கன்னா உங்களுடைய வாய்ஸ் பிரமாதமாக இருந்திருக்கும்.
மூக்குத்தி அம்மன் 2 எப்படி சார் இருக்கும்? இப்போ இவ்வளோ பிரச்சனைகளுக்கு நடுவில் மூக்குத்தி அம்மன் 2 வரும்போதோ ரசிகர்களுடைய பார்வையில் அது எப்படி இருக்கும்? ரஜினி ரசிகர்கள் அந்த படத்துக்கு எப்படி வரவேற்பு கொடுப்பாங்க?
ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்காங்க, வரட்டு வரட்டு வரட்டுன்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா ரஜினி சாரை மிகப்பெரிய இன்சல்ட் பண்ணிட்டார், கமலஹாசனையும் சேர்த்து. இப்போ மூக்குத்தி மட்டும் வர்றதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நீ என்னதான் படம் பண்ண போற, என்னதான் தரப்போற. அதில் நயன்தாராவுக்கும் சுந்தரிசிக்கும் மிகப்பெரிய ப்ராப்ளம் ஓடிட்டு இருக்கு, வேலைகள் நிறையா இருக்கு. அது எப்படி அவுட்புட் கொண்டு வருவான்னு தெரியல. படம் வரும்போது ரஜினி ரசிகர்களும் கமல் ரசிகர்களும் I'm waiting மாதிரி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. எப்படி வருதுங்கிற பார்ப்போம். நீ இதோட சிறந்த படம் கொடுத்துருவியா, என்ன மாதிரி நீ சொல்ல வந்திருக்க, படம் பார்த்துட்டு நாங்கள் பேசுகிறோம் அப்படிங்கிற அளவுக்கு இப்போ வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
இப்போது வெங்கட் பிரபு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சௌந்தர்யா ரஜினிகாந்தோடைய நண்பர்கள் அவங்க எல்லாருமே அந்த ப்ரொடக்ஷன் அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் எல்லாம் ஒன்றா இருந்திருக்காங்க. இப்போ வெங்கட் பிரபு பேரும் வருதே சார்.
இல்லை, அதுதான் அந்த லிஸ்ட்டில் வந்து ஆல்ரெடி வெங்கட் பிரபு ரஜினி சார்ட்ட ஒரு கதை சொல்லியிருக்காரு. அது சந்தர்ப்பம் வரும்போது பேசுவோம்னு ரஜினி சார் சொல்லியிருக்காரு. அந்த ஒரு விஷயம் இருக்கு. சௌந்தர்யா அவர்கள் மூலமாக அந்த ரஜினியோட சந்திப்பு ஏற்பட்டுச்சு. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ரஜினி சார் ஒரு கதை கேட்டால் கூட சௌந்தர்யா ஐஸ்வர்யா கூட அவர் கலந்துக்க மாட்டாங்க, சௌந்தர்யா கலந்துக்குவாங்க. சின்னவங்க அவங்க கதை கேட்டு சொல்லும் போது தான் அட்லி ஒரு கதை வேற சொல்லியிருக்காரு. அந்த ஒரு விஷயமும் இருக்கு. பட் வெங்கட் பிரபு சொன்ன கதை சௌந்தர்யாவுக்கு ரொம்ப பிடிச்சி போய் அவர் ரஜினி சார்ட்ட சொல்லும் போது ரஜினி கேட்டு அதுக்கு வெயிட்டிங்ல இருக்கு. மேபி அவரும் இந்த லிஸ்ட்டுக்குள்ளே வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, சொல்ல முடியாது. இந்த ஜாக்பாட் எந்த இயக்குனர் வரப்போகுது, புதிய இயக்குனருக்கா, பழைய சூப்பர் டூப்பர் கொடுத்த இயக்குநர்களுக்கா, இப்போ படம் பண்ணிட்டு இருக்க இயக்குநர்களுக்கா தெரியாது, யாருக்குன்னு தெரியாது. அந்த அதிர்ஷ்டசாலி யாருன்னு தெரியல.
ஆனால் ஆல்மோஸ்ட் ஓரளவுக்கு நம்ம பேரெல்லாம் அடிபடுது,
பேர் அடிபட்டு இருக்கு, பேர் அடிபட்டு இருக்கு, நெருங்கி வந்துட்டு இருக்கு, பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு.
பேச்சுவார்த்தையும் போயிட்டு இருக்கு,
கமல் அவர்களும் ரஜினி அவர்களும் சேர்ந்து ஒரு 2-3 நாள்ல ஒரு முடிவு பண்ண போறாங்க யாருங்கிறத. முடிவு பண்ணதுக்கப்புறம் இம்மிடியட்டாக அறிய போற போது இது சொன்ன நேரத்தில் சொன்னபடி இந்த படம் ஷூட்டிங் ஆரம்பிக்கும். பிப்ரவரிக்கு மேலே ஷூட்டிங் ஆரம்பிக்கிறத ரஜினி சார் சொல்லி தான் இந்த ப்ராசஸே பண்ணுது. அப்போ இந்த படத்தினுடைய வேலைகள் ஆரம்பமாகும். சொன்ன தேதியில 2020 பொங்கல் அன்னைக்கு படம் ரிலீஸ் ஆகும். sundar c வேடிக்கை பார்த்துட்டு தான் உட்காந்துருக்கணும் அவர்.
ஓகே சார், பல விஷயங்கள் என்னென்ன நடந்தது அப்படிங்கிற பிரச்சனைகளெல்லாம் ஷேர் பண்ணிட்டீங்க. அடுத்து எந்த டைரக்டர் பண்ண போகிறாங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி சார்.
நன்றி.